Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா, ஒரு லஞ்சுக்கு ஒரு சைட் டிஷ் ஒன்று செய்ய போகிறேன். வெண்டைக்காய் வச்சு ஒரு கார குழம்பு. இது ஒயிட் ரைஸுக்குலாம் சூப்பர் காம்பினேஷன். வாங்க எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பன்னெண்டு வெண்டைக்காய் இருக்கும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடாயிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் இருக்குல்ல, அதை இதில் ஆட் பண்ணுறோம். இதை நல்லா வதக்கிக்கிடணும். மேஷ் ஆகக்கூடாது, ஆனால் பாதியாக வேகணும். நல்லா வதக்கணும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணுறோம். உப்பு போட்டாச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக வதங்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கிடலாம். ஓகே, நல்லா வதங்கியாச்சு. நல்ல கலர் கூட சேஞ்ச் ஆகிருக்கு. இருக்கட்டும் ஒரு சைடில். இப்போ அதே கடாயில் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து தோல் எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி வெங்காயம். இதை நல்லா வதக்கிக்கிடணும். தேவையான கொஞ்சம் உப்பு கூட ஆட் பண்ணிக்கிடலாம் வதங்குறதுக்கு. கொஞ்சமாக தக்காளி, ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் அப்படியே வதக்கிடலாம். இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ வந்து அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட வந்து கொஞ்சமாக ஆனியன், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன் கட் பண்ணி. இதை நல்லா வதக்கிக்கிடணும். நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம ஆயிலில் வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் இருக்குல்ல, அதை நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அப்படி லைட்டாக வதக்கிக்கிட்டு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதை இதில் ஆட் பண்ணுறோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கிடணும். அப்போ தான் நல்லா குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா அரைச்சாச்சு. அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அதை கொஞ்சம் அலசி இதில் ஆட் பண்ணலாம். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்படியே கொஞ்சம் இருந்து வேகட்டும்.
உப்பு காணுமான்னு செக் பண்ணி பார்க்கணும். காணாதுன்னு ஆட் பண்ணணும். நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். வதக்கும் போது போட்டது தான் இப்போ நான் ரெண்டாக போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டேன். அது வந்து ஸ்கிப் ஆகிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கிடுங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். இது கூடவே நம்ம வந்து ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி அதை அந்த கரைசலை இதில் ஆட் பண்ணுறோம். ஓகே, லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ இது கூட வந்து நான் ஒரு கால் கப்பு கெட்டியான தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லைட்டாக கொதி வரட்டும். உப்பு காணுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். காணாதுன்னா ஆட் பண்ணணும் உப்பு. இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜ் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கால் ஸ்பூன் நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். வெல்லம் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா கொஞ்சம் காரம், புளிப்பு, உப்பு, அப்புறம் கொஞ்சம் லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டு இருக்கும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது அறுசுவையும் அதில் இருக்கும். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் இதை லைட்டாக கொதிக்க வச்சிடலாம். லைட்டாக கொதிச்சுட்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு டூ மினிட்ஸு. ஒயிட் ரைஸுக்கு சூப்பர் காம்பினேஷன், டேஸ்டியாக இருக்கும். ஓகே, ரெடி ஆகிட்டு இதை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிட்டு சுவையான வெண்டைக்காய் புளி காரக்குழம்பு ரெடி ஆகிட்டு ரைஸு கூட பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் கார புளி குழம்பு இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி கூட சூப்பர் சைடிஷ், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒயிட் ரைஸுக்கும் சூப்பர் காம்பினேஷன். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.